மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம். Mahashivrathri இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
பரிகாரம்னா என்னங்க? இணையான அப்படிங்கிறது அர்த்தம். மழை வருது, கொடை பிடிக்கிறீங்க, மழை நின்று போச்சா?
ம்ஹும்.
மழை வந்துட்டு தான் இருக்கும். உனக்கு பரிகாரம் கொடை பிடிச்சிக்கிட்டேன்னா நீ நனைய மாட்ட. குறைக்கு நிகரான ஒரு விஷயத்தை செய்வது. இந்த பரிகாரத்தில் அந்த கிரகங்கள் எந்த ராசியில் நிற்குது, அது நெருப்பு ராசியா, நீர் ராசியா, காற்று ராசியா, அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை நம்ம ஜாதக ரீதியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பரிகாரங்கள் தான் சரி. ஊமத்தங்காய் இருக்கு இல்லையா, அது ஆக்சுவலாக மகா விஷமான ஒரு காய். பட் இந்த ஊமத்தங்காய் வந்து சிவபுராணம் சிவனுக்கு பிடித்த காயின்னு சொல்லுது. சிவனை சந்தோஷப்படுத்த பல விஷயங்களை கூறியிருக்காங்க. அதில் ஊமத்தங்காய், ஊமத்தம்பூ இது ரெண்டுமே உன்மத்தம் பிடித்தவனுக்கு ஊமத்தங்காய் பரிகாரம். மனோரீதியான விஷயங்கள், திருஷ்டிக்கு, வீட்டில் ஏதோ செய்வினை கோளாறுகள்லாம் இருக்குன்னு நினைக்கக்கூடியது, பணம் யாருக்கா கொடுத்துட்டு எனக்கு வரல, இலுப்ப எண்ணெய் போட்டு அதில் திரி போட்டு இந்த விளக்க சிவனோட சந்நிதியில் முதல் ஆரம்பிக்கிறது பிரதோஷத்தன்னைக்கு ஆரம்பிங்க.
பிரியாணி இலையில வந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க.
இந்த பிரியாணி இலையில் உங்களுடைய தேவையை நல்ல ஒரு ஸ்கெட்ச் பென்னில் எடுத்து எழுதி வச்சா நடக்கும்னு தாந்திரீகமான பரிகாரத்தில் சொல்கிறாங்க. அந்த இலைக்கு பின்னாடி பக்கம் உங்களுக்கு என்ன ஒரு அமௌண்ட் எனக்கு இப்போ தேவைப்படுது, ஒரு வாரம் ஆனோன்னா அந்த இலையை எடுத்து எரித்து போட்டுடுங்க. உங்கள் மனம் சங்கடப்படக்கூடிய நேரங்களில் உங்கள் மனம் மணக்கிறதுக்கு பிரியாணி இலை மிகப்பெரிய தாந்திரீக பரிகாரம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பரிகாரங்கள் அப்படின்றத வந்து நம்பிக்கையோட செய்யறப்போ அதுக்கான சில விஷயங்கள் நடக்குது. அதே நேரத்துல மன நிம்மதியும் தருது. இந்த மாதிரி பரிகாரங்கள் நிறைய செய்யறதுல நிறைய பேர் வந்து அதுல நமக்கு வாழ்க்கையில நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் உண்டா சார்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஏஎல்பியில் ஆக்சுவலி பரிகாரம் அப்படிங்கிறது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ தான் நடக்கும்னு தெரியுது, அப்புறம் அதை போய் ஏன் அப்படிங்கிறது அந்த காலம் முடிஞ்சோன்னு நடந்துடும். ஏஎல்பியில் பரிகாரம் இல்லைன்னு சொல்ல, ஏஎல்பிலையும் பரிகாரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள், அந்த ராசிகள் சார்ந்த கோவில்கள். 6ஆம் இடமாக இருந்ததுன்னா சில விஷயங்களை தானம் கொடு, 8ஆம் இடமாக இருந்தால் உடைத்தல், எரித்தல், மீன்ஸ் ஹோமம் பண்ணுறது, தேங்காய் உடைக்கிறது. 10ஆம் இடமாக இருந்ததுன்னா அது கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீயே உணவாக எடுத்துக்கிறது. 12ன்னா விரயம், நீ அதை முழுமையாக தானமாகவே கொடுத்துரு அப்படின்னு அதை வந்து கர்மா தியரி பிரகாரம் பிரிச்சிருக்கார் சார். ஆனால் பரிகாரம் என்னதான் இருந்தாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டு ஒன்றும் இல்லை போயிட்டு வாங்கன்னா ஏதாவது வைட்டமின் மாத்திரையாவது கொடுங்க, கொடுத்தாதான் எனக்கு ஆகும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். பரிகாரம்னா என்னங்க? இணையான அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னா உங்களுடைய உடம்புல ஒரு சக்தி குறைபாடு ஏற்படுது. டாக்டர் மருந்து கொடுத்தோன்னா என்ன ஆகுது? அந்த சக்தி சரிசமன், எனர்ஜி சரிசமன் ஆகுது. இல்லை காய்ச்சல் வருதுன்னு ஒரு சக்தி குறைபாடு தானே. அப்போ ஒரு பேராசிட்டமால் போட்டோன்னா அந்த சக்தியை வந்து அதை சரிசமன் பண்ணுது. உடனே பண்ணுறதில்ல, it will take 3 நாள் ஆகுது, இல்லையா 6 நாள் ஆகுது. அப்படி தான் எல்லா நோயுமே அப்படி தான். இந்த நோய்ங்கிறது என்ன? சக்தி குறைபாடு தான். அப்போ இந்த நோய் சரியாகணும் அப்படிங்கிறப்போ முழுமையாக காய்ச்சல் போயிடுச்சா? திருப்பி உங்களுக்கு காய்ச்சலே வரலையா?
வருது.
வருது. மழை வருது, கொடை பிடிக்கிறீங்க, மழை நின்று போச்சா?
ம்ஹும். அப்பப்ப வரும்.
கொடை பிடிக்கிறதுனால உங்களுக்கு என்னாச்சு?
மழையில பட மாட்டோம். நமக்கு மேல
அவ்வளோ இதுதாங்க பரிகாரம். அவ்வளோதான் பரிகாரம். மழை வந்துட்டு தான் இருக்கும். உனக்கு பரிகாரம் கொடை பிடிச்சிக்கிட்டேன்னா நீ நனைய மாட்ட. தண்ணி குடித்தா தாகம் தீருமான்னா குடிச்சு பார்த்தா தானே தெரியும். பசிக்கு பரிகாரம் உணவு, தாகத்திற்கு பரிகாரம் தண்ணீர், நோய்க்கு பரிகாரம் மருந்து, மழைக்கு பரிகாரம் கொடை.
கொடை.
இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பரிகாரம் அப்படிங்கிற அந்த ஒரு குறைக்கு நிகரான ஒரு விஷயத்தை செய்வது. பரிகாரம் வேற, பிராயச்சித்தம் வேற, அது ரெண்டுமே வேற வேற கேட்டகரியில் இருக்குது. அப்போ அந்த நமக்கு இந்த ஜாதக ரீதியாக பார்க்குறப்ப ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு நீச்சமாக இருக்குது அல்லது வலு குறைவாக இருக்கோ அதை தான் நான் ஆக்டிவேட் பண்ணணும். வலிமையாக இருக்கிற கிரகத்தை போய் நான் செயல்படுத்த வேண்டியதில்லை. இப்போ ஒன்றுமே இல்லை, சும்மா வைட்டமின் மாத்திரை எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும். வைட்டமின் தான் நல்லது தானே, ஏன் கெட்டு போச்சுன்னா அதை அளவுக்கு அதிகமாக ஒரு விஷயம் எனக்குள்ளே இருக்கிறப்ப அந்த விஷயத்தை நான் ஆக்டிவேட் பண்ணேன்னா என் உடம்பு கெட்டு போயிடும். பரிகாரம்ங்கிறது இப்படி தான். இந்த பரிகாரத்தில் அந்த கிரகங்கள் எந்த ராசியில் நிற்குது, அது நெருப்பு ராசியா, நீர் ராசியா, காற்று ராசியா பிரிக்கணும். பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை நம்ம ஜாதக ரீதியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பரிகாரங்கள் தான் சரி. உனக்கு என்ன தசை நடக்குது, புக்தி நடக்குது, உன் ஜாதகத்து நிலை என்னன்னு பார்க்கணும். பட் சில விஷயங்கள் காமனாக சொல்லி வச்சுட்டு போயிறாங்க. இந்த விஷயத்துக்கு இப்போ காமனாக பேராசிட்டமால் எல்லா காய்ச்சலுக்கும் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி காமன் மருந்துகள்னு சிலது நம்ம வச்சுருக்கோம். ஒரு தலைவலிக்கு அதுக்கு ஒரு மருந்து எல்லாம் காமனாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஜீரக தண்ணி குடிக்கிறது, மிளகு கஷாயம் குடிக்கிறது, இதெல்லாம் காமன். அப்படி சில பரிகாரங்கள் வந்து எல்லாருக்குமானதாகவே இருக்கும். ஒரு சிலது ஒருத்தருக்கு செயல்பட்டு வராது, ஒரு சிலது ஒருத்தருக்கு வரும். இப்போ இந்த புத்தர் பொம்மை எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, லாஃபிங் புத்தா. ஆக்சுவலாக அவர் குபேரர்னு பேர் வச்சிட்டோம் நம்ம.
ம்.
அவர் குபேரனானா கிடையாது, is சீன ஜென் துறவி, அவ்வளோதான். அடுத்த புத்தராக வரக்கூடியவராக இருந்தவர். அவர் சிரிச்சுட்டே இருப்பார், அதனால் அவருக்கு லாஃபிங் புத்தா. அந்த லாஃபிங் புத்தா ஒரு சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு சிலருக்கு ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணுது, அப்புறம் அதை கொண்டு போய் விட்டுறாங்க. அந்த மாதிரி தான். ஸோ எது யாருக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கிற மருந்து எனக்கு ஒத்துக்காது. பட் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்துக்கிற ஒரு மருந்து இருக்கும், பாராசிட்டமால். நீங்களும் போட்டுக்கலாம், நானும் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சிலது காமனாக இருக்கக்கூடிய பரிகாரங்கள் கண்டிப்பாக பண்ணி பார்க்குறப்ப சிலது நம்ம வந்து ட்ரையல் பார்த்துட்டு அவங்க யூஸ் பண்ணி கரெக்டாக நடந்திருந்தால் மாத்திரம்தான் அதை நம்ம சொல்லணும். ஸோ அப்படி மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸு, மனநிலை திடீர்னு பாதிக்கிறது. திடீர்னு பாதிச்சு நல்லா தாங்க இருந்தான், இப்போ ஒரு மாதம்
மனநிலை பாதிக்கிறதுக்கு பரிகாரம் இருக்கா சார்? ஓகே. எந்த வகையான பரிகாரங்கள் இருக்கு?
ஊமத்தங்காய் இருக்கு இல்லையா, அது ஆக்சுவலாக மகா விஷமான ஒரு காய்.
ம்.
பட் இந்த ஊமத்தங்காய் வந்து சிவபுராணம் சிவனுக்கு பிடித்த காயின்னு சொல்லுது. அவருக்கு தான் விஷம் பிடிக்குமே, எடுத்து குடித்தவர் தானே. அப்புறம் ஊமத்தங்காய் பெரிய விஷயம் இல்லையே, குடிச்சு இங்கேயே நிறுத்திட்டார், உண்டவர் அவர்.
ஆலகால விஷத்தையே குடிச்சவர். ம்.
அதனால் அவருக்கு விஷம் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சிவபுராணத்தில் சிவனை மகிழ்விக்க, சிவனை சந்தோஷப்படுத்த பல விஷயங்களை கூறியிருக்காங்க. அதில் ஊமத்தங்காய், ஊமத்தம்பூ இது ரெண்டுமே முக்கியமான விஷயமா இருக்குது. உன்மத்தம் பிடித்தவர்கள் அப்படின்னா உன்மத்தம் பிடித்த நிலைன்னு என்ன?
ஆமா.
இப்போ யானைக்கு மதம் பிடிச்சிருதுங்கிறோம், மனிதனுக்கு பிடிக்கிறது இல்லையா? நிறைய மதங்கள் பிடிச்சிருக்கு மனிதனுக்கு. இதில் நான் தான் அப்படிங்கிற அகங்காரம், அல்லது தனக்கு ஒரு விஷயம் கிடைக்கல, ஆசைப்பட்டு கிடைக்கல. இப்போ லவ் ஃபெயிலியர்னால மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆனவன் இருக்கான், பொருளாதாரத்தினால ஆனது இருக்குது, நோய் எப்போ பார்த்தாலும் தொடர்ந்து, என்னடா என் வாழ்க்கை மருந்திலே போயிடுமோ, அதனால் மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆகிறது, குடும்ப சூழ்நிலை, நட்புகளால் ஏமாற்றப்படுவது, காதலில் தோல்வி அடைந்துட்டான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால. இன்னும் சிலது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்னு சொல்லுவோம், துர்சக்திகள்னு அதுக்கு ஒரே ஒரு டெஃபனிஷன் கொடுத்து முடிச்சிருவோம். அந்த மாதிரியான நெகட்டிவ், எதிர்மறையான நெகட்டிவ்னால வரக்கூடிய விஷயங்களையும் உன்மத்தம் பிடித்தவனுக்கு ஊமத்தங்காய் பரிகாரம். ஊமத்தங்காயில் விளக்கேற்றணும், ஊமத்தங்காயில் விளக்காது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வரும்.
ஊமத்தங்காய் வந்து இப்ப எங்க சார் கிடைக்கும்?
ஊமத்தங்காய் எல்லா இடத்துலையும் இன்றைக்கெல்லாம் ஃப்ளாட் பண்ணிட்டோம். பட் காடுகளில் ரோட் சைடெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அது சாதாரணமாக வளரக்கூடிய செடி.
அதாவது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஊமத்தங்காய் பச்சையாக கிடைக்காது. செடி நீங்கள் கண்டுபிடிச்சி பொறிச்சு தான் ஆகணும். தெரியலன்னா கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், அது காமிச்சிரும். ஏன்னா நமக்கு தெரியாததெல்லாம் கூகுள் தான் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கு. ஸோ கூகுளில் போடுங்க ஊமத்தங்காய் நல்லா முள்ளு முள்ளாக பச்சை கலராக, அது பச்சையாக தான் இருக்கும். ஊமத்தம்பூ நல்ல நீளமாக வெள்ளையாக இருக்கும். இது ரெண்டும் கூகுளில் கிடைக்கும். மேக்ஸிமம் ரோட்டோரத்துலையே நிறைய இருந்தது. அது ஒரு விஷச்செடி, அதை பார்த்து பயன்படுத்தணுங்கிறனால அதெல்லாம் நம்ம வளர்க்கறது இல்லை, அதுவாக வளர்றது. கண்டுபிடிச்சி எடுக்கலாம். பூ மார்க்கெட்ல எல்லாம் சொல்லி வச்சா கிடைக்கும். இந்த பூ இருக்கக்கூடிய இடம், தண்ணி இருக்கக்கூடிய இடத்துலலாம் அது நிறைய இருக்கும். ஸோ அங்கே கிடைக்கும்.
ஊமத்தங்காய் வந்து எப்படி வந்து விளக்கேத்தணும்? எந்த கடவுளுக்கு விளக்கேத்தணும்? எந்த காலத்துல விளக்கேத்தணும்?
ஊமத்தங்காய் விளக்கு சிவபெருமானுக்கு மாத்திரம்தாங்க. ஏன்னா உங்கள் மனசு, மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சரி பண்ணணும்னாவே சிவனை தான் பிடிக்கணும். மனோரீதியான மனசுக்கு தேவதையே சிவன் தான். அதனால தான் அவரே தியானத்தில் இருக்கிற மாதிரியே மேக்ஸிமம் ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு சரியாகணும்னா அவரை தான் பிடிக்கணும். முக்கியமாக இது 2-3 விஷயத்துக்கு பண்ணலாம். மனோரீதியான விஷயங்கள், திருஷ்டிக்கு, வீட்டில் ஏதோ செய்வினை கோளாறுகள்லாம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய வித்தி, பணம் யாருக்கா கொடுத்துட்டு எனக்கு வரல, பண வருமானத்துக்கும், இத்தனை விஷயத்துக்கும் ஊமத்தங்காய் வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். எப்படி பண்ணலாம்? நம்ம வீட்டிலேயே பண்ணலாமா அப்படின்னா, வீட்டில் வந்து ரொம்ப மனோ கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கிறதுக்கு சில பரிகாரங்களை செய்ய சொல்கிறாங்க. அதில் இது ஒரு பரிகாரம். பிரதோஷ நாளில், பிரதோஷம் அன்னைக்கு 2 பிரதோஷம் வரும், மாதத்துக்கு 2 பிரதோஷம் இருக்கும். ஸோ இந்த 2 பிரதோஷத்தில் ஏதோ ஒரு பிரதோஷ நாளில் இந்த விளக்கேற்றுறதை ஆரம்பிக்கணும். ஊமத்தங்காய் ஆமாம்,
எந்த மாதிரி சார்? இப்போ பூஜை அறையில ஏத்தணுமா? அல்லது வாசல்ல ஏத்தணுமா?
கோவிலில் தான்.
கோவில்ல.
பிரதோஷ காலத்தில் சிவன் கோயிலில் போய் ஏற்றணும். அந்த காயை பறிக்கிறது கொஞ்சம் ஏதாவது கவரெல்லாம் போட்டுட்டு பறிங்க. ஏன்னா அது விஷமான காய்ங்கிறனால ஏதாவது தெரியாமல் பட்டுடுச்சுன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு பைத்தியம் சரியாகணும் போய் நம்ம பைத்தியம் ஆகிடக்கூடாது. உபகாரம் பண்ண போய் உபதிரவம் ஆகிடக்கூடாது. அதில் கவனமாக இருக்கணும் நம்ம. அதனால் ஒரு கவர் போட்டுட்டு அதை பொறிச்சிட்டு எடுத்து வச்சிடுங்க. கையெல்லாம் கழுவினுங்க. அந்த விளக்கேற்றுறப்போ ஒரு கீழே அதுக்கு பாட்டம் நிற்கணும், உருண்டையாக இருக்கும், அதனால் நிற்காது. ஒரு கார்த்திகை விளக்கை அதுக்கு கீழே வச்சு ஏற்றுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு காய் கிடச்சா ஒரு காயில் விளக்கேற்றினா போதும். உங்களுக்கு 2 காய் கிடச்சதா 2லேயும் ஏற்றலாம்.
எந்த சன்னதியில ஏத்தணும்?
சிவனோட சன்னதியில் விளக்கேற்றக்கூடிய இடம்னு இப்போ எல்லா கோயில்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல அல்லது சிவனுக்கு நேர் எதிராகவே நமக்கு ஏற்றக்கூடிய வாய்ப்பு கிடச்சதுன்னா அங்கே வச்சு ஏற்றலாம். ஊமத்தங்காய் எடுத்து அதை மேலே சீவிட்டு ஓட்டை போட்டிங்கன்னா அதில் உள்ள விதைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வெளியே போட்டுட்டு இலுப்ப எண்ணெய் போடுங்க. அதில் சாதாரணமாக இல்லை, இலுப்ப எண்ணெய் போட்டு அதில் திரி போட்டு இந்த விளக்கை சிவனோட சந்நிதியில் முதல் ஆரம்பிக்கிறது பிரதோஷத்தன்னைக்கு ஆரம்பிங்க. உங்களுக்கு கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குன்னு விளக்கேற்ற போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் சிவன் கோயிலில் ஏற்றுங்க. எனக்கு வந்து பண வரவு வரணும், நான் கொடுத்து வச்ச பணம் வரணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமை செய்து கொண்டு வர இது வந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மனசு பிரச்சனைங்கன்னா திங்கக்கிழமை பண்ணுங்க. மனசு காரகன் சந்திரன், அப்போ சந்திரனுக்கு உண்டான வாரம் திங்கள். பிரதோஷத்தில் ஆரம்பிங்க. திங்கக்கிழமை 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 அல்லது மனோரீதியான விஷயங்கள் சரியாகிறதுக்கு ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு 9 நாள் ஏற்றிட்டே வந்துடுங்க. ஏற்றிட்டே வந்துட்டு அந்த ஊமத்தம் பூ இருக்கு இல்லையா, அதை வந்து சிவனுக்கு அந்த தண்ணிக்குள்ளே விட்டு அபிஷேகம் பண்ணணும். ஊமத்தம் பூ போட்ட தண்ணியை சிவனுக்கு அபிஷேகம் பண்ண சொன்னோன்னா இந்த மனோரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, மென்டலியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதையெல்லாம் தீர்க்கிறதோட துஷ்ட சக்திகள்னால் ஏற்பட்ட தோஷங்களையும் கூட இந்த ஊமத்தங்காய் விளக்கு கண்டிப்பாக மாற்றும். இதை நான் என்னோட ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லி, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தார். அவருக்கு இன்னமும் எனக்கு வயிற்றுக்குள்ளே என்னமோ ஆயிடுச்சு, எனக்கு யாரோ என்னமோ பண்ணிட்டாங்கன்னு இப்படியே யோசிச்சுட்டு இருந்தார். பெரிய கோவிலெல்லாம் கட்டி பண்ணவர் அவர். இந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து இவர் மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார். உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்புல என்னென்னமோ பரிகாரமெல்லாம் சொல்லிச்சு, எதுக்குமே அவருக்கு சரியாலை. இப்படி ஒரு 2-3 நாள் அந்த அம்மா போய் விளக்கேற்றினாங்க, டக்குன்னு ரிலீவ் கொடுத்து சரியாயிட்டார்.
ஸோ உங்களோட அந்த ரிலீவ்னஸ் எதுங்கிறத காமிச்சு கொடுத்துரும். அது தூக்கமே இல்லாமல் இருந்திருக்கார் அவர், விடிய விடிய தூங்காமே இருக்கார். ஒரு மனுஷன் 24 ஹவர்ஸும் தூங்காமல் இருந்தால் என்ன ஆகுது? ஸோ அதுவே அவருக்கு ஒரு பிரச்சனையாக வந்து இதுதான் இவனுக்கு பிரச்சனைன்னு காமிச்சு இந்த விளக்கேற்றினோன்னா அவருக்கு அது ரிலீவ் கொடுத்தது. 100% வேலை பண்ணின பரிகாரம் இது. அதனால் கண்டிப்பாக இந்த ஊமத்தம் பூ, ஊமத்தங்காய் அற்புதமான ஒரு விஷய கொடை தான். ஆனால் அதுக்குள்ள விஷமும் இருக்குது. கவனமாக இதை கையாளணும். இப்போ விபத்துனால அதிர்ச்சி ஆகிறது, வேறு ஏதோ காரணத்தினால அதிர்ச்சியினால் இயல்பு நிலை மாறிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும்.
நிச்சயமா சார். அடுத்தது வந்து பிரியாணி இலையில வந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க சொல்றப்போவே வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தது. அதுக்கான தேவைகள் கூட எங்களோட வியூவர்ஸுக்கு இருக்கும். அந்த பரிகாரம் எதற்காக, என்ன மாதிரியான பரிகாரம் சார்?
பிரியாணியில் அந்த பிரிஞ்சி இலைன்னு அதை சொல்கிறோம். எப்பவுமே வாசனை தெய்வங்களுக்கு திரவியங்களுக்கு வந்து பணத்தை இருக்கக்கூடிய ஒரு சக்தி அதிகம். ஏலக்காய் மாலை போடுறதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏலக்காய் மகாலட்சுமிக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. லவங்கத்தில் மாலை கட்டி போடுவது மீன்ஸ் கிராம்பு, அது ஒரு பரிகாரமாக இருக்குது.
கிராம்பு.
அதே வகையை சேர்ந்தது தான் இந்த பிரிஞ்சி இலைங்கிற பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில் உங்களுடைய தேவையை நல்ல ஒரு ஸ்கெட்ச் பென்னில் எடுத்து எழுதி வச்சா நடக்கும்னு தாந்திரீகமான பரிகாரத்தில் சொல்கிறாங்க. நம்ம ஏதோ ஒரு குறிக்கோளுக்கு எனக்கு ஒரு பணம் வேண்டியிருக்கு, ஒரு வீடு வாங்கணும்னு இருக்கலாம், இல்லையா குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு அடுத்த மாதம் எல்லாம் ஏப்ரல் மே ஆச்சுன்னா ஃபீஸ் கட்டணும், 2 லட்ச ரூபா வேணும்னு இருக்குது. அந்த 2 லட்ச ரூபா வரக்கூடிய முயற்சி நான் தான் பண்ணி ஆகணும். எழுதி வச்சுன்னு அது பணம் வரப்போகிறது கிடையாது. பட் இது அதை ஈர்க்கக்கூடிய வேலையை பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு சேமிக்க வேண்டிய பணம் அல்லது என்னோடய குறிக்கோளுக்காக எனக்கு தேவையான பணம், இதுக்கு என்ன பண்ணணும் நம்மன்னா கிழியாமல் இருக்கணும் அந்த இலை. ஏன்னா மேக்ஸிமம் கவரில் போட்டாங்கன்னா அது காஞ்சிருச்சுன்னா பிஞ்சிருது. பிய்யாமல் இருக்கக்கூடிய கிழிசல் இல்லாத இலையை எடுத்துக்குங்க. நல்ல இலையை எடுத்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை காலையில் 6 to 7, மத்தியானமாக இருந்தால் 1 to 2, ராத்திரியாக இருந்தால் 8 to 9 அந்த டைமிங்கில் வரும். அல்லது வெள்ளிக்கிழமையில் எப்போ வேணால் பண்ணுங்கள். பட் இந்த சுக்கிரஹோரையில் பண்ணிங்கன்னா இன்னி சிறப்பு. என்ன பண்ணணும், அந்த இலையை எடுத்துக்கணும். நம்ம முதல் காலையிலெல்லாம் குளிச்சிடணும். நம்ம நல்லா இருக்கிறதுக்கு நம்ம குளிச்சிடணும், அடுத்தவங்களுக்கு அது நல்லது. குளித்து போய் நம்ம அங்கே சாமிக்கிட்ட, நம்மளுடைய குலதெய்வத்துடைய படத்துக்கிட்ட அந்த இலையை வச்சுட்டு இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு அதில் ஒரு நம்பர் எழுதணும். நம்ம நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நம்பரை எழுதி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். 2020710, 20710187 இந்த நம்பரை அந்த இலையில ஸ்கெட்ச் பேனாவால் எழுதணும்.
இதுக்கு நிறம் இருக்கா சார்?
பிங்க் கலரில் எழுதுங்க, இல்லை ஒயிட் யூஸ் பண்ணுங்க. கருப்பு வேண்டாம், நீலம் வேண்டாம், மஞ்சள், பிங்க் இது ரெண்டும் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணலாம். இல்லை பர்பிள் கலர் கிடச்சதுன்னா பர்பிள் கலர் யூஸ் பண்ணலாம். பர்பிள் வந்து சுக்கிரனோட கலர். ஸோ பர்பிள்லேயே எழுதுங்க. அப்போ 20710187 இதுதான் இதோட நம்பர். இந்த நம்பரை எழுதிட்டு அந்த இலைக்கு பின்னாடி பக்கம் உங்களுக்கு என்ன ஒரு அமௌண்ட் எனக்கு இப்போ தேவைப்படுது, நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, எனக்கு இந்த அமௌண்ட் 1,00,000 ரூபா வேணும், எனக்கு 1,00,000 ரூபாய் தொகை தேவைப்படுகிறதுங்கிறதில் எழுதி அதை மடித்து ஒரு கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே போட்டு அது கூட ஒரு பச்சைக்கல் பூரம் போடுங்க. ப்ளஸ் 1 ரூபா காயின் ஒன்று போட்டு வச்சுருங்க. போட்டு மூடி உங்கள் பீரோவில் வச்சுருங்க. இந்த தேவை உங்களுடைய முயற்சிகள். ஏன்னா பணம் வேணும்னா நான் வேலைக்கு போகணும், முதல் சம்பாதிக்கணும். சும்மா இருந்தால் யாருக்கும் கூரை பிடிச்சிடலாம் கொட்டாது, சரிங்களா? இல்லையா நம்ம அம்மா அப்பா சேர்த்து வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா ஓகே, நம்ம தான் சேர்த்து நம்ம தான் நம்ம குழந்தைகளை பார்த்துக்கணுங்கிறவங்களுக்கு அந்த பண முடை வராமல் இருக்கிறதுக்கோசரம் இது. அப்போ அந்த பண தேவை உங்களுக்கு பூர்த்தி ஆன உடனே அந்த இலையை எடுத்து அந்த பச்சைக்கல் பூரம் வச்சுருந்தீங்களா அதுலேயே அதை எரித்து போட்டுருங்க. I have to burn it அப்படின்னு அதை எரிச்சிடுங்க.
அதுக்கும் ஏதாவது நேரம் காலம் இருக்குதா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த காரியம் ஆகணுன்னா அதை எரிச்சிடுங்க. அப்பப்போ உங்களுக்கு எப்போல்லாம் இந்த மாதிரி தேவைகள் இருக்கோ இந்த விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு கை கொடுக்குறதா இருக்கும். வெறுமனே இந்த பணத்துக்கு மாத்திரம் இல்லை, எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், என் ஆரோக்கியம் சரியாகணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் உபயோகப்படுத்தலாம். ரொம்ப கடன் இருக்கிறவங்க என் கடன் சீக்கிரம் தீர வேண்டும்னு அந்த அமௌண்ட் என்னவோ அதை எழுதி அதை நம்மளோட பீரோக்குள்ளே பச்சைக்கல் பூரத்தோடு சேர்த்து உள்ளே வச்சுட்டு அதை வார வாரம் எடுத்து எரிச்சிடணும். இந்த கடன் தீர்ற வரைக்கும் 7 days once வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எழுதி வைங்க. ஒரு வாரம் ஆனோன்னா அந்த இலையை எடுத்து எரித்து போட்டுடுங்க. திருப்பியும் எழுதி இன்னொன்று வைங்க. உங்களுடைய சீக்கிரமாக உங்களுக்கு கடன் தீரக்கூடிய வழியை இந்த பிரியாணி இலை வந்து கொடுக்கும். பிரியாணி இலை வெறும் பிரியாணியை மணப்பதற்கு மாத்திரமல்ல, நல்ல ருச்சியாக சாப்பிட்றப்ப அது டேஸ்ட் கொடுக்குது இல்லையா? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் மனம் சங்கடப்படக்கூடிய நேரங்களில் உங்கள் மனம் மணக்கிறதுக்கு பிரியாணி இலை மிகப்பெரிய தாந்திரீக பரிகாரமாக இருக்கும்.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்கள் பத்தி சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து அந்த ஊமத்தங்காய் பரிகாரம் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவைகளுக்கு எப்படியான பரிகாரம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தீங்க. அதே போல இந்த பிரியாணி இலை பரிகாரமும் வந்துட்டு என்ன தேவைன்னு சொன்னாலும் நம்ம அதுக்கான முயற்சிகளோடு இந்த பரிகாரத்தையும் செய்தால் அது கண்டிப்பா நடக்கும்ன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் நிச்சயமாக இதனால வந்து பயன் பெறுவாங்க அப்படின்ற நம்பிக்கை IBC பக்திக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி. IBC Bakthi நேயர்களுக்கு நன்றி.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் Mahashivrathri இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.